Hello friends, welcome to Ravi's views channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முத்தழகு சீரியலோட இன்னைக்கு ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, முத்தழகு அவங்களோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வந்து நடந்து போயிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்வேதா அவங்களோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் வந்து வழிமறிச்சு என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்னக்கா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டு, ஏன் எங்களை அவாய்ட் பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு முத்தழகு பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கிட்ட, அக்காவா யாருன்னே தெரியலையே, எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு ரொம்ப முழிச்சிட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியாமல். அது மட்டும் இல்லாமல் இவங்கள உனக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாங்க. இல்லை எனக்கும் தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க எங்கள் மேலே ஏதோ கோவம் இருக்கா, நாங்கள் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மேலே தப்பு இல்லாத மாதிரி வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதே வந்து முத்தழகுக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அண்ணி நீங்கள் ஏன் கோவமா இருக்கீங்க, அண்ணன் ரொம்ப பாவம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு அண்ணனா எந்த அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு நிஜமாவே தெரியாதுங்கிறது இவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம கண்டிப்பாக சொல்லுவாங்க சொல்லிடுவாங்களா தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ மறக்காமல் subscribe பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்களோட நிலையை அறிவாங்களா அறிய மாட்டாங்களா பார்ப்போம்.